Good morning Mataji.
Good morning.
என்ன பண்ணுறே?
இதோ பப்பிங்க சாப்பாடு வச்சேன்.
ம்.
இப்போ நமக்கு சாதம் வைக்கணும், குழம்பு வைக்கணும். முட்டை குழம்பு வைக்கலாமான்னு யோசனை பண்ணுறேன். உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு வச்சுட்டேன்.
ஓகே.
அதான் பால் வந்தது, காசிட்டியா?
ம்.
காலையில் எழுந்த உடனே டிஃபன் மாவு இல்லைன்னு அரிசி ஊற வச்சுட்டேன்.
ம்.
இப்போ அரிசி ஊறுது, உளுந்து ஊறுது. இப்போ நீ கிரைண்டர் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து ரெடியாகி வந்துடுச்சுல, ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாயந்தரம் அரைச்சிடலாம். இல்லைன்னா கடைக்கு போகணும்.
ஓகே.
டைம் இருக்கா?
இதோ பண்ணுறேன்.
அது மட்டும் பண்ணி கொடுத்துரு. இப்போ உனக்கு தோசை ஊற்றுவா?
ஆ.
நான் தோசை ரெடி பண்ணுறேன். அதுக்குள்ளே நீ கிரைண்டர் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு.
ஓகே.
ஏய், இவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சா கிரைண்டரு?
ம்.
சூப்பர். சாயந்தரமாக அரைச்சிடலாம், வெளியே போக வேண்டிய வேலை இல்லை.
ம்.
நல்ல பையன், thank you very much.
Okay. என்ன சொல்லி என்னை வந்து கிரைண்டர் ரெடி பண்ண சொன்னேன்?
கிரைண்டர் ரெடி பண்ண சொன்னேன்.
ம்.
வந்து இப்போ உடம்பு முடியல, நிற்க முடியல. அதனால் அரிசி மட்டும் அங்கே அரைச்சின்னு வந்துட்டு உளுந்து நம்ம மிஷினில் அரைச்சிப்பேன். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப லேட்டு.
மிஷினில் விழுந்து அரைச்சின்னா வலிக்குமே.
ஆ, உளுத்தம் பருப்பு மட்டும் வீட்டில் அரைச்சிக்கிறேன். அப்போ அரிசி மட்டும் அங்கே அரைச்சின்னு வந்துடுறேன்.
ம்.
அடுத்த வாட்டிலேருந்து வீட்டில் அரைச்சிப்பேன். சரியா? ரொம்ப கால் வலினான்னு தெரியல, ரொம்ப ரெண்டு காலும் ரொம்ப வலிக்குது.
ஓகே.
சரி போலாமா?
ம்.
பாய்.
மாவு அரைக்க குடுத்துட்டியா?
நான் கொடுத்துட்டு அரைச்சி வைக்கிறாங்க. நம்ம தக்காளிலாம் வாங்கி வந்துடலாம், போயிட்டு வந்துடலாம்.
என்ன தக்காளியை பார்த்து பார்த்து பொறுக்கிட்டு இருக்கியா?
கொல கொலன்னு தான் கெட்டு போயிடும்ல, கொஞ்சம் டைட்டாக எடுக்கிறேன். இந்த மாதிரி டைட்டாக எடுத்தோம்னா தாங்கும், ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கலாம். இந்த கொல கொலன்னு கொல கொலன்னு இதெல்லாம் வாங்கக்கூடாது.
ஏய்.
ம். நீ வாங்கி வச்சுக்கோ, நான் வந்து
ஹாய் மாதாஜி.
ஹாய், அரைச்சின்னு வந்துட்டேன்.
அரிசி மாட்டியா?
ம்,
என்ன காலையில் ஃபுல்லாக பெண்டை கழட்டி கிரைண்டர் ரெடி பண்ண விட்டு.
இப்போ பாரு, இப்போ கிரைண்டர் போடுறேன்னா இல்லையான்னு பாரு. போடுற வேலை இருக்குது.
ம்
ரொம்ப நேரம் நிற்காமல் கொஞ்சம் நேரத்தில் நிற்கலான்னு அட்ஜஸ்ட் பண்ணி அரைச்சின்னு வந்துட்டேன். வேறு ஒன்றும் இல்லை, அரிசி மட்டும்தான் அரைச்சிருக்கேன்.
ம் ஓகே.
ஓகே, வச்சுட்டு வரேன்.
தொடப்ப கட்டேன்னு நான் திட்டுறியா?
டேய், நான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன், நீ கதவை தட்டினியேன்னு வந்தேன். இவன் ஓடிட போறான்னு புடிச்சிட்டு நிக்கிறேன்டா.
ஓகே.
ஜட்டி ஸ்பீட்ல ஓடும்.
ரெண்டு நாயை வாங்கிட்டு இவ படுற பாடு இருக்கே.
பாடெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப பாசக்காரனுங்க.
ம்.
என்ன ஸ்ட்ரீட் டாக்ஸை பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது.
So sad.
அவனுங்களை பயப்பட வைக்கிறானுங்க. கடிச்சா காலி சாரு, ஆனா அவனை மிரட்டுறான் போய்.
ம். என்னம்மா பண்ணுற மறுபடியும் மாடியில்?
என்ன காய்கறி அன்றைக்கி வந்து போனேன்.
ம்
அதோட சரி, இன்றைக்கி என்ன காய்கறின்னு பார்த்தா அவரைக்காய் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம்
பூவில் அழகாக இருக்குல்ல?
சன் அழகா தெரியுது இன்னைக்கு.
அங்கே பாரு,
சூப்பரா இருக்கு. அந்த ரோஜா பூ சன்ல பாரு எவ்வளவு அழகா.
ம். ரோசா பூவை சன்னில் பார்க்க முடியாது, என் கண்ணில் பார்க்க முடியும்.
எனக்கு பிடிச்ச ரெட்டு செமையாக இருக்குல்ல?
ம்.
வா பறிச்சுக்கலாம்.
அது என்ன மண்டையில்?
மல்லிப்பூ இது வந்து ஆர்டிஃபிஷியல்.
ஆர்டிஃபிஷியல்.
இது ஒரிஜினல். நல்லா இருக்கா?
ம். இந்த சிசர், அது கிளையோட தான் வெட்டணும்.
ஐயோ, என்னடா கிளை தொட்டோன்னு வருது.
உடைச்சிட்டா உடைச்சிட்டா.
ஐயையோ ஐயையோ, இதுக்கு வந்து வேலன்ஸ் டேயில் பூத்துருக்கணும் பூ போல இருக்கு.
Valentine's day.
அந்த டேக்கு பூத்த பூவு, அதனால கிளையோட வந்துருச்சு. அப்பாட்ட எப்படி சொல்லணும், வயசான கிழவிக்கு முன்னாடி வேலன்ஸ் டேன்னு கேட்பார்.
Valentine's day.
வரல.
ம். கையெடுமா, வெட்ட போகிறேன் கையை.
சூப்பர். 2 முட்டு என்ன இருக்குதான்னு பார்த்துக்கிறேன்.
முத்து வந்து மலர்ந்திட துடிக்கும் கும் கும் கும்.
பக்கத்தில். சூப்பர். 4 பூ, அழகான ரெட் கலர் பூ, எனக்கு பிடிச்ச பூ.
ம்.
சூப்பராக பூத்துருக்கா? வேற என்ன பூத்துருக்கு? மல்லி காலைல வாசனையாக இருந்திருக்கும். காலைல இப்போ வரல, மேலே வாசனையாக இருக்குது.
செம்பருத்தி பூத்திருக்கு.
செம்பருத்தியும் பூத்துருக்கு. மல்லிப்பூ எத்தனை பூத்துருக்கு பார்த்தியா?
ஏய், இங்க பாரு, மணத்தக்காளியை தவிட்டுக்குருவி அழகா சாப்பிடுது.
மணத்தக்காளி சாப்பிடுதா?
ம்
டேய் சண்டை போடாத வாடா. மல்லி பறிச்சுட்டேன். என்னவோ அது உள்ள டொக்குன்னு சவுண்டு கேட்குதா?
ம்
கனகாமரம் பறிக்க போனேன். தட்டு எடுத்துன்னு வர மறந்துட்டேன். தட்டு எடுத்துன்னு வர மறந்துட்டேன்.
ம்
அதனால முந்தானிலே பறிச்சுக்கிறேன்.
ம்.
இங்கே ஒன்று பூ மறைஞ்சிருக்கு. எவ்வளோ பெருசு இருக்கே.
Very good.
ஏ செல்லம் மிதிச்சிட போகிறேன், ஒழுங்காக ஓடிடும். கனகாமரம் பறிக்கிறேன் இப்போ.
மம்மி, இந்த பூ தான் சொன்னியா?
ம் ம் அழகாக இருக்கா?
நீங்க கல்யாணம் ஆன புதுசுல போய் போஸ்ட் கொடுத்தீங்களே, இப்போ அதே மாதிரி போஸ்ட் கொடு.
திருப்பதி
யாரோ கதவு தட்டுறாங்க.
ஹாய், இதோ இறங்கி வரேன், பூ பறிச்சுன்னு இருக்கேன். ஆ வந்து எட்டி பாரு வாடி.
உங்கள் ஃபேன்ஸ்
ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன்.
யாரு இவ்வளோ கும்பலாக வந்திருக்காங்களா? ஹாய். உனக்கு சண்டை ஓயாதா? So sad. என்ன என்னம்மா வேலை முடிஞ்சிச்சா?
ஏன்டா இப்படி அடிச்சு மாள்றீங்க? ஆ வேலை வேலையை முடிஞ்சிருச்சு. இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன்.
ஓகே. எங்கே போயிட்டுருக்க?
ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் ஒரு பல்லு பேலன்ஸ் இருக்குது, அதை எடுத்துடலான்ட்டு.
இன்னொரு பல்ல பிடுங்க. ஓகே.
அது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம், வலி இல்லாமல் தொல்லை இல்லாமல். அதுக்காக போகிறேன். டாக்டர் மாடியில் இருக்காங்க.
ஓகே, போய் பல்ல பிடிங்கிட்டு ஃபோன் பண்ணுறியா? நான் ஸ்டுடியோ போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ டாட்டா பாய்.
டாட்டா.
நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன்.
பல்ல பிடிங்கிட்டாங்களா? சக்ஸஸ்ஃபுல்லி. பேச முடியவில்லையா?
இந்த கீழ் சைடு ஜாஸ்தி.
நீ கூலிங்காக சாப்பிட்ணுன்றதுக்காக உனக்கு ரசமலாய் வாங்கியிருக்கேன். கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடு. என்ன மம்மி, உன் பொண்ணு சாமான் தேய்ச்சி வச்சிருக்கா, சர்ப்ரைஸ் ஆயிட்டியா?
ம் ம்
நீ பல்லு போடுங்க கேப்பில்.
ம் மருத்து
ஆ
பேச முடியவில்லையே.
மருத்து போகிற ஊசி போடுவாங்க, நாளைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
நல்லா நல்லா இருக்கும் போது நான் நிறைய பேசுறேன், வீடியோ எடுடான்னு சொல்லும் போதெல்லாம் நீ எடுக்க மாட்டேன்.
எடுக்க மாட்டேன்.
அவன் வாயில பஞ்சர் பண்ணிட்டு வரும்போது என்ன மம்மி சொல்லு மம்மி.
இப்ப பேசு, இப்ப பேசு.
உங்களுக்கு வலிக்குதா? வலிக்கலாம் இல்லைல்ல.
செமையான டாக்டரு, வலியே கிடையாது.
பல்லுல அந்த ஊசி போட்டிருப்பாங்க, போட்டுட்டு எடுத்து அதான் அந்த ஊசி போட்டுட்டு அந்த ஊசி போடும்போது வலிச்சிருக்குமே.
மருத்து இருக்குது, அதனால தான் அந்த மருத்து என்னன்னா இங்கெல்லாம் மறுக்க வச்சிடுறாரு அவர். ஆமாம்,
எனக்கு ஊசியே போடாமல் ஒரு டாக்டர் பண்ணி விட்டாங்க.
அப்படியா?
ஸ்ப்ரே அடிச்சு.
இப்படி பிடிச்சி
பல்லாடா புடுங்கினாங்க.
இல்லை, ஸ்கேலிங் பண்ணு.
ஸ்கேலிங்க்கு அதெல்லாம் தேவையில்லை.
இவனுக்கு அந்த ஸ்க்ரூ போட்டு பல்லு கட்டுறதுக்கு எவ்வளோன்னு கேட்கணும் அவர்கிட்ட.
ஸ்க்ரூ போட்டா அதுக்கு என்னென்ன டெக்னாலஜி வந்துருச்சு.
அதுக்கு பேர் இம்ப்ளான்ட்.
இது எனக்கு இந்த பல்லு கட்டுறதுக்கு கேட்டு வந்திருக்கேன், ஸ்கேனுக்கு வர சொல்லியிருக்காரு.
அதில் நீங்கள் கலர்லாம் சூஸ் பண்ணலாம் தெரியுமா?
கோல்டு பல்லு கட்டி
ஈன்னு இடிச்ச கன்றாவியாக இருக்கிறதுக்கு.
ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் ரெண்டு பல்ல பிடிங்கிட்டு கோல்டு பல்லு கட்டிடுவோம்.
இப்போ வந்து வைரலாக கொரியாலெல்லாம் வந்து இல்லை, இந்த ரெண்டு ஃப்ரண்ட் பல்ல பிடிங்கிட்டு பன்னி டீத் வச்சுக்கிறாங்க.
தங்க பஸ்பமா?
நேச்சுரலாக எனக்கு பன்னி டீத் கடவுள் கொடுத்துருக்காரு.
பன்னி டீத் இல்லைங்க, நீங்கள் வேம்பயர் டீத்.
அது சைடு பல்லு தான் வேம்பயர், சென்டர்
ஈ காட்டு, ஈ
ஃப்ரண்ட்ல இருக்கிறது பன்னி.
வந்து பன்னி.
ஈ காட்டு.
காட்ட மாட்டேன், நீ ரொம்ப க்ளோஸ்அப்பாக வச்சு கொடுமைப்பட்டு
சிங்கப்பல்லு சிங்கப்பல்லு.
இல்லை, நான் தூரமாக தான் வச்சுருக்கேன்.
பார்க்குறவங்க பயந்துராதீங்க ப்ளீஸ்.
தூரமாக தான் வச்சுருக்கேன். ஈ காட்டு ஒரே ஒரு வாட்டி ஸ்ட்ரைட்டா.
பன்னி தெரியுதா? சாரி, பன்னி தெரியுதா?
பன்னியோட எனக்கு வேம்பயர் தான் நல்லா தெரியும்.
Vampire teeth.
எனக்கு டீத்தை காட்டுற நிலைமையில நான் இல்லை.
என்னாடி இது?
எப்படி ராகத்தை கொண்டு வந்தோம் பத்தியா?
நைட் ஆயிடுச்சு. தூங்கிட்டு காலையில் நான் என் வீட்டை பார்த்து போகிறேன். அம்மா அழகாக கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை தான் பார்க்கலான்னு வந்தேன்.
வலி விடு, வலி விடு, வலி விடு.
பல்லு ரிமூவ் பண்ணதுனால பனியில் காலையில் எழுந்து கோலம் போட முடியலன்னு இப்போவே போட்டுட்டாங்க.
அதிகமான வலி இருக்கும்.
எனக்கு கோலம் போட தெரியாது.
இல்லைன்னா
அதனால சும்மா
அதனால் நைட்டு போட்டுட்டு
அதையும்
நிற்கிறேன்.
படுத்துட்டோம்னா அது கூட நைட்டுன்னா இப்போ என்ன மணி என்ன ஆகுது?
பண்ணிடுவோம்.
மணி
மணி 11:30.
9:30 9:30 தான் நினச்சேன் நான்.
11:30.
9:30யா?
ம், சாப்பிட்ட டைம் அது.
நான் வந்ததே 10 மணிக்கு.
மணி 11:30 ஆயிடுச்சான்.
அப்படியா?
நாளை வேலை இன்றைய செய்யலான்னு செஞ்சு முடிச்சிட்டேன்.
அறிவாளி ஆகலான்னு பார்த்தியா?
அது வரைக்கும் டாடா, பை, சி you.